வணக்கம். மீனராசிக்கும் கன்னிராசிக்கும் செவ்வாய் தோஷம் இருந்தால் திருமணம் செய்யக்கூடாதா? செவ்வாய் தோஷம் என்றால் என்ன? செவ்வாய் தோஷத்திற்கு என்ன பரிகாரம் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளை முதலில் பார்ப்போம். விஸ்வாவசு வருடம் தை மாதம் பஞ்சமி திதி, இன்று அஸ்த நட்சத்திரம், அமிர்த யோகம். கும்பராசினியர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள்: மீன ராசியில் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி, 4ஆம் இடத்தில் குரு, 6இல் கேது, மகரத்தில் செவ்வாய் சூரியன், கும்பத்தில் ராகு சுக்கிரன் புதன். இது இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். அதாவது லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷமா? தோஷம். இரண்டாம் இடம், லக்னத்திலிருந்து இரண்டாம் இடம் தனம் குடும்பம் ஸ்தான, தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம். 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம். 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம், இந்த 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த இடத்தில் இருந்தால் செவ்வாய் தோஷங்கள். இப்படி மீனராசிக்கும் கன்னிராசிக்கும் செவ்வாய் தோஷம் இருந்து திருமணம் செய்தால் கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரிவு வருமா, பிரச்சனைகள் இருக்குமா, கஷ்டங்கள் இருக்குமானா நிச்சயமாக இருக்கும். அந்த செவ்வாய் தோஷத்துக்கு என்ன பரிகாரம்? செவ்வாய் தோஷம் எங்கெங்கு இருந்தால் தோஷம் இல்லை? அதாவது மேச ராசிக்கு அதிபதியான தன் சொந்த வீட்டிற்கு, அந்த வீட்டிற்கு உரிய கிரகம் செவ்வாய், அந்த வீட்டில் செவ்வாய் இருந்தால் தோஷம் கிடையாது. அடுத்து கடகராசியில் நீச்சம் பெற்றிருக்கிறார் செவ்வாய், அங்கு இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. சிம்ம ராசியில் செவ்வாய் இருந்தால் தோஷம் கிடையாது. மகர ராசியில் உச்சம் பெற்றிருந்தால் தோஷம் கிடையாது. ஆனால் இப்போ வந்து மீன ராசி, மீன லக்னம், மேச ராசி, இரண்டாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் தோஷமா அப்படின்னா செவ்வாய் தோஷம் கிடையாது. இரண்டாம் இடம் லக்னம், 7ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடங்களில் இரண்டாம் இடம், 11ஆம் இடம், லக்னம், 7இல் செவ்வாய் இருந்தால் பூமி யோகம் உண்டாகும். வீடு நிலம் கண்டிப்பாக அவர்களுக்கு இருக்கும். அப்படி இல்லைனாலும் அவங்க சுயமாக சம்பாரித்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இதற்கு ஒரு இடமாவது நிலமாவது வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு இருக்கும். அவங்க பிறந்திருக்கும் போது கண்டிப்பாக அந்த இது இருக்கும். செவ்வாய் லக்னத்தில் இருந்தாலோ 7ஆம் இடத்தில் 2ஆம் இடத்தில் 11ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் நிச்சயம் சொந்த வீடு யோகம் உண்டு. கடக ராசியில் நீச்சம் பெற்றிருந்தால் செவ்வாய் உங்கள் ராசியில் வீடு இருந்தும் வழக்குகள், பிரச்சனைகள், சொத்து தகராறு, பாகப்பிரிவினைகள் போன்றவை இருக்கும். இதற்கு என்ன பரிகாரம் என்றால், இப்போ சென்னையில் வடபழனி கோயில் இருக்கு. சென்னையில் இருக்கும் நேயர்களுக்கு பொதுவாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க எங்கே இருக்கீங்களோ அங்கே இருக்கக்கூடிய முருகன் கோயிலில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் இருக்கும். சில கோயில்களில் தனியாக இருப்பார், சில கோயிலில் இருக்காது, நவகிரகத்தில் இருக்கும். அந்த செவ்வாய் பகவானுக்கு வாழைப்பூ ஒன்று வாங்கி அவருக்கு ஆரஞ்சு நிற வஸ்திரம் வாங்கி முழு துவரை பருப்பு, நவ தானியங்களில் செவ்வாய்க்குரிய தானியம் முழு துவரை பருப்பு, சாம்பார் பருப்பு போடுவாங்க இல்லையா, அது தோல் உரிக்காம கருப்பாக இருக்கும். அந்த பருப்பு வைத்து 108 1 ரூபாய் காயின், அது கூட்டினா 9 வரும். செவ்வாயின் எண் 9. அதை ஒரு ஆரஞ்சு நிற வஸ்திரத்தில் முடிச்சு போட்டு உங்களுடைய வேண்டுதல்கள்லாம் வேண்டிக் கொண்டு அந்த பாதத்தில் வைத்தீங்கன்னா செவ்வாய் தோஷம். இது வந்து மாதம் மாதம் ஒரு மாதம் ஒரு செவ்வாய்க்கிழமை, அதாவது இந்த மாதம் இந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் பண்ணீங்கன்னா அதே மாதம் அடுத்த செவ்வாய்க்கிழமை உங்களால் ஏதோ ஒரு காரணங்களால் தடைப்பட்டால் அதுக்கு அடுத்து வரக்கூடிய செவ்வாய் அதுக்கு அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்யலாம். இது வேண்டிக்கிட்டு இந்த அதுக்கப்புறமா முருகப்பெருமானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு முதல்ல இந்த செவ்வாய் கிரகத்துக்கு தீபம் ஏற்றி தேங்காய் வாங்கி சரிபாதியாக உடைச்சி அந்த தேங்காயில் அந்த முழு தோரை பருப்பை ஒரு துணியில் போட்டு முடிச்சு போட்டு தேங்காய் அந்த துணி வந்து அதே திரியாக்கி அதை தேங்காய் மேலே சாய்க்காமல் நிற்க வச்சு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் ஏற்றுனா கண்டிப்பாக ஏற்றிட்டு செவ்வாய் பகவானே சரணம். நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது, அந்த ஸ்லோகம் செவ்வாய் தோஷத்துக்கு சொல்லுங்கள். சொல்லிட்டு எனக்கு இந்த செவ்வாய் தோஷம் நீங்கணும், திருமணத்தடை, கால திருமணத்தடை, வீடு கட்டக்கூடிய தடைகள், நிலம் வாங்க வீடு வாங்க சில பேரால் வாங்கவே முடியாது. அந்த வீடு வாங்க நிலம் வாங்க, இல்லை கல்யாணமே ஆக மாட்டேங்குது, செவ்வாய் தோஷத்தால் 38 வயசாயிடுச்சு எனக்கு கல்யாணம் ஆகலை, இப்படிலாம் சொல்கிறவங்க இந்த செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து 9 சுற்று சுற்றிட்டு இதை மாதம் ஒரு முறை 9 மாதம் தொடர்ச்சியாக தடைபடாமல் செய்து வந்தால் செவ்வாய் தோஷம் நீங்கும். என்ன செவ்வாய் கிரகத்தை பார்த்து வாங்கிட்டா செவ்வாய் தோஷம் நீங்கிடுமா, அப்போ கிரகம் விலகிடுமா, அப்படிலாம் பல பேர் பல கேள்விக்கு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் பாராசிட்டமால் மாத்திரை வாங்கி போட்டால் அது நீங்கிடும். அதே போல் சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹீலிங் பவர் ஏதோ இந்த ஆரஞ்சு நிற லைட்லாம் வச்சு கொடுப்பாங்க. அப்போது அது போய் அந்த நோயை குணமாக்கும். அதுபோல் நமக்கு வந்து எப்படி செல்ஃபோனில் சார்ஜ் போயிடுச்சுன்னா சார்ஜை வந்து பவர் பேங்க் வச்சு அதில் வந்து சொருவி சார்ஜ் ஏற்றுனோம்னா பவர் வந்துடும். அதே போல் அந்த செவ்வாய் தோஷம் யோகமாக மாற அந்த செவ்வாய் கிரகத்தோட கதிர்வீச்சுகள் உங்கள் உடம்புல இறங்கி முருகப்பெருமான் செவ்வாயோட அதி தேவதை முருகப்பெருமான் போருக்கு சூரனை வந்து வதம் பண்ணுற போது அப்போ எடுக்கக்கூடிய அவதாரம்தான் அந்த அங்காரகன் என்ற பெயர் முருகப்பெருமானுக்கு. அந்த முருகப்பெருமானை வந்து நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோயிலையும் நீங்கள் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனை செஞ்சுட்டு 9 மாதம் தொடர்ச்சியாக செய்யுங்க. இந்த வடபழனி கோயிலில் சென்னையில் என்ன விசேஷம்னா அங்கே நவகிரக ஸ்தலம், நவகிரகங்கள் கிடையாது. ஒரே ஒரு செவ்வாய் வந்த அந்த வடபழனி கோயிலில் செவ்வாய்க்குரிய தனி சன்னதி உண்டு. அந்த சன்னதியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அந்த செவ்வாய்க்கிழமை வாழைப்பூ கொடுக்கறத நீங்கள் நேரில் பார்க்கலாம். இது நீங்கள் எந்த பொருளும் நீங்கள் திருப்பி வாங்க வேண்டாம். விபூதியும் அந்த விபூதியும் பூவும் வாங்கிக்கலாம், இல்லை தேங்காய் கூட வாங்கிக்கலாம். இதை வாங்கிட்டு நீங்கள் திரும்ப அந்த விபூதியை டெய்லி இட்டுக்கிட்டு வந்தால் உங்கள் தோசை விலகும். இப்போது கன்னிராசிக்கு செவ்வாய், மீனராசிக்கு எப்படி இருப்பது என்பது எப்படி நேரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, கன்னிராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் சந்திரன் இப்போ பிரவேசம் செய்து கொண்டிருக்கிறார். அமைதியாக இருப்பது நல்லது. கன்னிராசியை பொறுத்த மட்டும் சந்திரன் விருச்சக அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு விருச்சக ராசியில் சந்திரன் பிரவேசம் செய்யும் பொழுது நிறைய நன்மைகள், பணவரவு தனவரவு உண்டாகும். நான் சொல்வது சரியா இல்லையான்னு நீங்களே செக் பண்ணி பாருங்க. அதே போல செவ்வாய் வந்து 8ஆம் வீட்டிற்கு அதிபதி செவ்வாய் வந்து உச்சம் பெற்றிருக்காரு. விரையாதிபதி சூரிய பகவானுடன் செவ்வாய் மகர ராசியில இருக்காரு. அடுத்து சுக்கிரன் பெயர்ச்சி என்று நடந்து உள்ளது. சுக்கிரன் 6ஆம் இடத்தில் குரு பார்வை பெறுவதால் கன்னிராசிக்கு சில சுப மாற்றங்கள் ஏற்படும். மீனராசியை பொறுத்த மட்டில் ஜீவனஸ்தானத்தில் குரு பார்வை, முயற்சிகளை தொடருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு எல்தீபம் ஏற்றி வழிபடுங்கள். கணவன் மனைவி உறவில் சிக்கல் இல்லாமல் பார்த்து கொள்ள உண்மையாக அவர்களை புரிந்து கொண்டு அன்பு மட்டும் காட்டுங்கள். கோபம் காட்டினா கண்டிப்பாக பிரச்சனை வரும், அந்த எந்த ராசியாக இருந்தாலும். அதனால் கோபத்தை காட்டாதீங்க. ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள், நோய் விலகும். கடன் நீங்க லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். மீனராசிக்காரர்களும் கன்னியாராசிக்காரர்களும் லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் நன்மை உண்டாகும். சில காரியங்கள் உங்களுக்கு வெற்றி பெற வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியும் வழிபடுங்கள், நன்மை நடக்கும். செவ்வாய் தோஷம் நீங்கி நன்மைகள் உண்டாக முருகப்பெருமான் அருள் உங்கள், அதாவது என்னென்ன உங்களுக்கு தேவையோ அத்தனை தேவைகளையும் முருகப்பெருமான் பூர்த்தி செய்யட்டும். நன்றி, நன்றி, வணக்கம், வாழ்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.